அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம கந்த புராணத்தை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நேத்திய தொடர்ச்சியை இன்னைக்கு பார்க்கலாம். பானுகோபன் இந்திரனை பிடிக்கிறதுக்காக போறாரு. பானுகோபன் மாபெரும் சேனையுடன் புறப்பட்டான். கடலை கடந்து பூலோகத்தை அடைந்தான். தன்னுடன் ரதத்தில் வந்த துன்முகியை பார்த்து, பெண்ணே, உன் கை வெட்டப்பட்ட இடம் எது காட்டு என்றான். துன்முகி அவனை சீர்காழிப்பதிக்கு அழைத்து சென்று இந்திரனுடைய நந்தவனத்தை காட்டினாள். அசுர வீரர்கள் நந்தவனத்திலே புகுந்து இந்திரனை தேடினர். அங்கே அவனை காணவில்லை. அதனால் கோபம் கொண்ட பானுகோபன் பூவுலகம் முழுவதும் சுற்றி வந்தான். இந்திரனையோ தேவர்களையோ காண முடியவில்லை. எங்கு பதுங்கியிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து விடுவது என்ற வேகத்தில் அவன் நால் வகை சேனைகளுடன் தேவலோகத்தை அடைந்தான். அவர்கள் வருவதை அறிந்த தேவர்கள் நடுநடுங்கி ஜெயந்தனிடம் ஓடி சென்று தெரிவித்தனர். ஜெயந்தன் என்ன செய்வான்? தேவகுருவான பிரகஸ்பதி அங்கே இல்லை. இந்திரனும் இந்திராணியும் இருக்குமிடம் தெரியவில்லை. அவர்கள் அசுரனுக்கு பயந்து எங்கே இருக்கிறார்கள் இருக்கின்றனர் என்றும் தெரியவில்லை. தேவர்களில் பலர் இந்திரனோடு சென்றிருக்கின்றனர். இந்த நிலையில் அவன் என்ன செய்வான்? ஓடி ஒளியவும் நேரமில்லை. வெற்றி அல்லது மரணம் என்ற முடிவுக்கு அவன் வந்தான். சொர்க்கத்தில் இருந்த தேவர்களை ஒன்று திரட்டி ஆயுதங்களுடன் புறப்படுமாறு செய்தான். ஐராவதத்தை நினைக்க அடுத்த கணம் அது அவன் முன் வந்து நின்றது. அதன் மீது ஏறிக்கொண்டு ஜெயந்தன் போருக்கு புறப்பட்டான். இரு பக்கத்து படைகளும் சந்தித்துக் கொண்டன. நேற்று வரை பயந்து வாழ்ந்த தேவர்கள் இன்று எதிர்க்க துணிந்தது அசுரர்களுக்கே வியப்பாக இருந்தது. ஆகவே ஆக்ரோஷத்துடன் அவர்கள் மீது பாய்ந்து தாக்கினார்கள். ஆயுதங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதின. அஸ்திரங்களாலும் தாக்குண்டு விழுந்தனர். வெட்டுண்டு அவயங்களிலிருந்து குருதி பாய்ந்தது. தேவர்களால் அசுரர்களுடைய தாக்குதலை சமாளிக்க முடியவில்லை. அவர்களுடைய கட்டுக்கோப்பு கலைந்துவிட்டது. தப்பி பிழைக்க வேண்டும் என்று நாற்புறமும் ஓடலாயினர். அசுர வீரர்கள் ஓடி சென்று தேவர்களை துரப்பி துரத்தி பிடித்து பானுகோபன் முன்பு கொண்டு வந்து நிறுத்தினர். பானுகோபன் அவர்களை காவலில் வைக்குமாறு உத்தரவிட்டான். தன்னுடைய படை அசுர தாக்குதலால் சிதறுண்டு போவதைக் கண்ட ஜெயந்தன் மிகுந்த கோபத்தோடு அஸ்திரங்களை மழை போல பொழிந்து அசுரர்களை தாக்கினான். மடமடவென்று மரங்கள் சாய்வது போல் முன்னணியில் இருந்த அசுரர்கள் பிணமாகி விழுந்தனர். அலை போன்று பாய்ந்து வந்த அசுரப்படை ஜெயந்தனை சூழ்ந்து கொண்டு தாக்கியது. ஐராவதம் கால்களினால் மிதித்தும் வாளினால் அடித்தும் துதுக்கையினால் வாரி எறிந்தும் அசுரர்களை துவசம் செய்தது.
அசுரப்படையின் மத்தியில் இருந்த பானுகோபன் அருகில் இருந்த நீலகேசன் என்ற படைத்தலைவனை ஜெயந்தன் தாக்குமாறு அனுப்பினான். நீலகேசன் இந்திரகுமாரன் இருக்குமிடம் வந்து ஏக காலத்தில் அநேக அஸ்திரங்களை பிரயோகித்தான். ஜெயந்தன் அந்த அஸ்திரங்களை வழியிலேயே தடுத்து அழித்தான். பின்னர் நூறு பானங்களை பிரயோகித்து நீலகேசனுடைய கவசத்தை உடைத்தெறிந்தான். கோபத்தால் வெகுண்டு எழுந்த நீலகேசன் அர்த்த சந்திர யாச அஸ்திரத்தை பிரயோகித்து ஜெயந்தனுடைய வில்நாணை அறுத்தெறிந்தான். நிராயுத பாணியாகிவிட்ட ஜெயந்தன் மாயையால் பல்வேறு உருவங்களை எடுத்துக்கொண்டு நாலா பக்கத்திலிருந்தும் தாக்கலானான். மாயையிலிருந்து தப்பும் வகையறியாத நீலகேசன் போரிட்டு உயிரிழந்தான். அசுர சேனைகள் பயந்து அசுர சேனைகள் பயந்து ஓடத் தொடங்கின. சோமசூரன், மாயாபலி, சுரகேசரி, பத்மன், மாருதபலி, தண்டகன், வாமன், வருணன், மகதன் ஆகிய அசுர தலைவர்கள் மாயையால் ஜெயந்தனை தாக்கினர். எனினும் இந்திரகுமாரனுடைய வேகத்திற்கு அவர்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை. அசுரப்படை பேரழிவை நோக்கி செல்வதைக் கண்டு பானுகோபன் அசுரகுருவால் தனக்கு உபதேசிக்கப்பட்ட ஞான மந்திரத்தை ஜபித்தான். உடனே ஜெயந்தனுடைய மாய ரூபங்கள் மறைந்தன. அவன் மட்டும் ஐராவதத்தின் மீது அமர்ந்தவாறு அசுர படையினர் நடுவே தனித்து நின்றனர். உடனே பானுகோபன் அவனை நெருங்கி ஆயிரம் பானங்களால் தாக்கினான். ஜெயந்தனும் ஆயிரம் பானங்களை பிரயோகித்து அசுரனுடைய தாக்குதலை முறியடித்தான். ஒருவருக்கொருவர் பானங்களால் தாக்கிக் கொண்டனர். பானுகோபனுடைய தேர் குதிரைகள் கொல்லப்பட்டன. ஜெயந்தனுடைய வில் இரண்டு துண்டாகியது. அவன் உடலிலும் ஐராவதத்தின் உடலிலும் நூற்றுக்கணக்கான பானங்கள் தைத்தது. தைத்து ரத்தம் கொட்டியது. ஐராவதம் பானுகோபனுடைய தேர்ப்பாகனை துதிக்கையால் இழுத்து நிலத்தில் அறைந்து கொன்றது. பின்னர் அவன் மீது பாய்ந்து தந்தத்தால் குத்தியது. வஜ்ரம் போன்ற பானுகோபனுடைய மார்பில் தந்தங்கள் தாக்கியதும் அவை முறிந்து விழுந்தன. பானுகோபன் யானையின் துதிக்கையை ஒரு கரத்தால் பற்றி கொண்டு மற்றொரு கரத்தால் அது கன்னத்திலே அறைந்தான். ஐராவதம் அலறிக்கொண்டு கீழே விழுந்தது. அதன் மீது அமர்ந்திருந்த ஜெயந்தன் அப்பால் தூக்கி எறியப்பட்டான். கீழே விழுந்ததால் ஏற்பட்ட மயக்கம் நீங்கிய போது ஜெயந்தன் தன்னை சுற்றிலும் அசுர வீரர்கள் நிற்பதை கண்டான். அவர்களில் சிலர் அடியுங்கள், குத்துங்கள், கொல்லுங்கள் என்று கத்தினர். பானுகோபன் அவர்களை அதட்டி, இவன் என்னுடன் செய்த போரினால் களைத்து போயிருக்கிறான். இந்நிலையில் இவனை கொல்வது தர்மமாகாது. ஆகவே மற்ற தேவர்களோடு இவனையும் சிறையில் அடையுங்கள், சொர்க்கத்தை தீக்கு இரையாக்குங்கள் என்றான்.
அசுர வீரர்கள் எஞ்சிய தேவர்கள் எல்லாம் இழுத்து வந்து ஜெயந்தனோடு சிறையில் அடைத்தனர். சொர்க்கத்திலே புகுந்து அதை சூறையாடி நெருப்பு வைத்தனர். மாட மாளிகைகளும் கூட கூட கோபுரங்களும் தீயில் எரிந்து சாம்பலாயின. பானுகோபன் வீரர்களுடன் மகேந்திரபுரிக்கு திரும்பினான். சிறைப்பட்ட தேவர்களையும் ஜெயந்தனையும் தந்தை முன் கொண்டு வந்து நிறுத்தி, அப்பா, இந்திரனும் இந்திராணியும் எங்கே பதுங்கிவிட்டனர்? எங்கேயோ பதுங்கிவிட்டனர். அவன் குமாரனையும் தேவர்களையும் சிறைப்பிடித்து கொண்டு கொணர்ந்திருக்கிறேன். தேவலோகம் தீக்கு இரையாகிவிட்டது என்று பணிவுடன் தெரிவித்தான். சூரபத்மன் மகிழ்ச்சியடைந்து காவலரை அழைத்தான். அஜமுகியின் கையை வெட்டினான் அல்லவா? இங்கிருக்கும் தேவர்களுடைய அங்கங்களை துண்டித்து என் சகோதரி அடைந்த துன்பத்தை அவர்களுக்கு உணரும்படி செய்யுங்கள் என்று உத்தரவிட்டான். அசுர வீரர்கள் தேவர்களுடைய கால்களையும் கைகளையும் காதுகளையும் அஜமுகி பார்க்கும் வண்ணம் துண்டித்தனர். தேவர்கள் தவத்தால் சிறந்தவர்கள் ஆனதால் அவருடைய வெட்டப்பட்ட அவயங்கள் முன்போல் வளர்ந்தன. அதை கண்டு ஆச்சரியப்பட்ட சூரபத்மன் அவர்களை கொல்வது இயலாது என்று உணர்ந்து சிறையில் அடைக்குமாறு உத்தரவிட்டான். தேவர்கள் அசுரனுடைய சிறையிலே கிடந்து வாடலானார்கள். யுத்த களத்திலே தந்தங்கள் முறிந்துவிட மயக்கமடைந்த ஐராவதம் கண் விழித்து எழுந்ததும் நடந்ததை அறிந்து திருவெண்காட்டை அடைந்து சிவகாமப்படி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டது. ஈசன் அருளால் அதன் முறிந்து போன தந்தங்கள் வளர்ந்தன. தேவயானை அத்தலத்திலே இருந்து கொண்டு தினமும் எம்பெருமானை வழிபட்டு வந்தது. விண்ணுலகம் எரிக்கப்பட்டதும் ஜெயந்தனும் மற்ற தேவர்களும் பானுகோபனால் சிறைப்பிடித்து செல்லப்பட்டதும் அறிந்த இந்திரன் மிகுந்த சோகமடைந்து மற்ற தேவர்களுடன் இறைவனை குறித்து தவமிருந்தான். ஈசன் அவனுக்கு காட்சி தந்து விரைவிலேயே தம்முடைய குமாரன் அவர்களுடைய துயரை துடைப்பான் என்று அருளினார். பிரகஸ்பதி முருகப்பெருமானை வணங்கி, ஐயனே, முன்பு நடந்ததை நான் கூறினேன். மற்ற விஷயங்கள் தங்களுக்கு தெரியும். அசுரனிடமுள்ள பயத்தால் தேவர்கள் நித்திரை கூட செய்வதில்லை. திருமால் தாரகனுடைய போர் புரிந்து தோற்று போனார். நான்முகனோ நாள்தோறும் பஞ்சாங்கம் படித்து வருகிறார். தங்களை தவிர வேறு எவராலும் அசுரனை வதைக்க முடியாது. தாங்கள் அவனுக்கு அழிவை கொடுத்து சிறையில் கிடந்து வாடும் தேவர்களை விடுவிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். முருகப்பெருமான் அது கேட்டு புன்முறுவல் செய்தவராய், தேவர்களே, அஞ்ச வேண்டாம். நாம் புறப்பட்டு வந்திருப்பதே அசுரர்களுடைய அழிவுக்காகத்தான். விரைவிலேயே அவனை சுற்றத்தோடு அழித்து உங்கள் பதவிகளை மீட்டுத் தருவேன் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். தாயின் அணைப்பில் ஆறுதல் பெறும் குழந்தையைப் போல தேவர்கள் பெருமானுடைய அந்த வார்த்தையை கேட்டு பயம் நீங்கியவர்களாய் நிம்மதி அடைந்தார்கள்.
அடுத்து இலங்கையின் அழிவு. இரவு நீங்கி பொழுது புலர்ந்தது. தேவர்கள் புத்துணர்வு பெற்றவர்களாய் ஆர்ப்பரித்து எழுந்தனர். வேலவன் தேவர்களை அழைத்து, அன்பர்களே, உங்களுடைய துன்பத்தை நான் நன்கு உணர்கிறேன். இறைவனுக்கும் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தனித்தனி பேதம் கொண்டவர்கள் அல்ல. அனைவரும் அவருடைய புத்திரர்களே. இருந்த போதிலும் கொடுமை செய்பவர்களை திருத்த முயற்சிக்க வேண்டும். அவர்களை திருத்த முடியாவிடில் பின்னர் அழிப்பதுதான் முறை. அதுவே தர்மமாகும். அசுர வீரர்கள் உங்களுக்கு தாங்கொணாத துன்பங்களை தருகிறார்கள் என்றால் அவர்கள் தங்களுடைய தலைவனின் உத்தரவுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார்கள். சூர்ப சூரபத்மனை கொடியவன் என்று நீங்கள் கூறுவதை நானும் ஏற்கிறேன். எனினும் அவன் திருந்துவதற்கு கடைசி முறையாக நாம் ஒரு சந்தர்ப்பத்தை அளிக்க வேண்டும். நம்மிடமிருந்து ஒரு தூதுவனை அனுப்பி தேவர்களை சிறையிலிருந்து விடுவிக்குமாறு கேட்போம். அதற்கு அவன் இணங்காவிடில் நாம் தண்டோபாயத்தை மேற்கொள்வோம் என்றார். அவ்வார்த்தையை கேட்ட தேவர்கள் அதுவே முறையானது என்று மகிழ்ந்தனர். முருகப்பெருமான் அவர்களை பார்த்து சூரபத்மனிடம் தூது சென்று வர யார் புறப்படுகிறார்கள் என்பதை கேட்டார். அசுரப்பட்டணத்திற்கு தேவர்கள் எவ்வாறு போவது? அவர்கள் நான்முகனை பார்த்தனர். நான்முகன் வேலவனிடம் வந்து, குமாரா, தேவர்களோ அசுரனுக்கு பணிபுரிபவர்கள். அந்த காரியத்தை தவிர வேறு எதற்காகவும் அவர்களால் அசுர பட்டணத்தில் நுழைய முடியாது. மேலும் அவர்கள் அவனுடைய ஆணைக்கு மீறி ஓடி வந்திருக்கின்றனர். திரும்பி சென்றால் அசுரன் அவர்களை மீண்டும் சிறையில் அடைப்பான். தங்கள் அன்புக்கு உகந்த வீரபாகு தேவரே தூது செல்வதற்கு ஏற்றவர் என்று பணிவுடன் தெரிவித்துக் கொண்டார். ஆறுமுகன் அதனை கேட்டு மகிழ்ந்தவராய் வீரபாகுவை அழைத்தார். நீ இப்போதே வீர மகேந்திரபுரிக்கு சென்று சூரபத்மனிடம் இந்திரகுமாரனையும் தேவர்களையும் சிறையிலிருந்து விடுவிக்குமாறு நான் கூறியதாக சொல். அதற்கு அவன் இணங்கவில்லை. ஆனால் சுற்றத்தாருடன் அவன் அழிந்து போவான் என்பதை உணர்த்திவிட்டு திரும்பி வா என்றார். வீரபாகுதேவர் எம்பெருமானை வணங்கி அவர் ஆசி பெற்று புறப்பட்டார். அப்போது இந்திரன் அவரிடம் வந்து, தேவரே, நான் ஒரு விண்ணப்பம் செய்து கொள்கிறேன். அசுரப்பட்டணம் சென்றதும் முதலில் ஜெயந்தனையும் தேவர்களையும் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு பின்னர் அசுரனை பார்க்க செல்லுங்கள் என்று வேண்டிக் கொண்டனர். வீரபாகுதேவர் அவ்வாறு செய்வதாக கூறிவிட்டு தம்முடைய வீரர்கள் இருக்குமிடம் வந்தார். அவர்களை பார்த்து அன்புடன், நம் பெருமான் கட்டளைக்கிணங்க சூரனை காண செல்கிறேன். அவன் நம் கோரிக்கைக்கு இணங்க மறுத்தால் அவன் நகரத்தை அழித்து திரும்புவேன். விடை கொடுங்கள் என்றார். தலைவர்கள் அவரை மார்போடு இறுகத் தழுவி மகிழ்ச்சியுடன் விடை தந்தனர். தென் சமுத்திரத்திற்கு அருகே மேருமலையை காட்டிலும் உயர்ந்த கந்தமாதன மலையை அடைந்த வீரபாகுதேவர் அதன் உச்சியிலே ஏறி நின்றார்.
அவருடைய பாரம் தாங்காது மலை பூமியில் ஆழ்ந்தது. அதன் குகைகளில் தாரகனுடைய நடந் அதன் குகைகளில் தாரகனுடன் நடந்த போரில் தப்பி பிழைத்த படை வீரர்கள் வந்து ஒளிந்திருந்தனர். மலை நசுக்குண்ட போது அவர்களும் நசுக்குண்டு இறந்தனர். வீரபாகுதேவர் முருகப்பெருமானை வீரபாகுதேவர் முருகப்பெருமானை மனதிலே தியானித்து தான் செல்லும் காரியம் தடையின்றி நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தித்தார். பின்னர் அவர் தம்முடைய உருவத்தை பெருக்கிக் கொண்டு விஸ்வரூபம் எடுத்தார். அந்த நிலையில் எல்லா பட்டணமான வீரமா அந்த நிலையில் எல்லா உலகங்களையும் அவரால் நன்கு பார்க்க முடிந்தது. அசுரனுடைய பட்டணமான வீர மகேந்திரபுரியும் அவர் பார்வைக்கு தென்பட்டது. அதன் அழகிய கம்பீரமான தோற்றத்தைக் கண்டு அதற்கிணையான பட்டணம் வேறு எங்கும் காண முடியாதென வியாத்தி வியந்தார். நின்று கொண்டிருக்கும் அந்த நிலையிலே தம்முடைய கையை நீட்டி மண்ணை பிசைவது போல் அசுர பட்டணத்தை பிசைந்து விடலாமா என ஒரு கணம் எண்ணினார். அடுத்த கணம் அப்பட்டணத்தில் உள்ள ஜெயந்தனும் தேவர்களும் உயிர் துறக்க நேருமே என்ற எண்ணம் தோன்றவே அம்முயற்சியை கைவிட்டார். அவருடைய மாபெரும் உருவத்தைக் கண்டு விண்ணிலும் சூரிய சந்திரரும் கிரகங்களும் நட்சத்திரங்களும் அஞ்சினர். அவர்களை பார்த்து கையை அமர்த்தி அஞ்ச வேண்டாம் என வீரபாகுதேவர் அபயமளித்தார். தேவர்களும் முனிவர்களும் அவருடைய முயற்சி நிறைவேறட்டும் என வாழ்த்தினர். அசுரர்கள் அப்பெரும் உருவத்தைக் கண்டு மாயையில் வல்ல கிரௌஞ்சியம்தான் மறுபடியும் எழுந்திருக்கிறாரதோ என்று ஐயமுற்றனர். மாயையில் வல்ல கிரௌஞ்சியம்தான் மறுபடியும் எழுந்திருக்கிறதோ என்று ஐயமுற்றனர். வீரபாகுதேவர் கை கூப்பி முருகனை வணங்கியவராய் விண்ணிலே எழுந்தார். நிலத்திலே கால்களை உதைத்துக் கொண்டு அவர் எழுந்த வேகத்தில் பூமியினுள் ஆழ்ந்திருந்த கந்தமாதன் பர்வதம் எழும்பும் பந்து போல் மேலே எழும்பி அதன் முந்தைய நிலையை அடைந்தது. அப்போது வீரபாகு தேவருடைய வேகத்தினால் இழுக்கப்பட்ட காற்று சுற்றிலும் உள்ள மலை சிகரங்களை எல்லாம் பெயர்த்து கொண்டு சென்றது. கடலில் உள்ள நீர் மேல் நோக்கி இழுக்கப்பட்டது. அண்டங்கள் அதிர்ந்தன. பொருள்கள் யாவும் நிலை தடுமாறின. உலகத்திற்கு அழிவு காலம் வந்துவிட்டதோ என உயிர்கள் நடுங்கின. முன்னர் முப்புறத்தை எரிக்க ஈசனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து புறப்பட்ட தீப்பொறி சென்றது போல வீரபாகுதேவர் கோபத்துடன் கனலை போன்று சிவந்தவராய் விண்ணிலே சென்றார். இமைக்கும் நேரத்தில் வீரமகேந்திரபுரத்தின் வடபகுதியிலுள்ள இலங்கா பட்டணத்தின் கரையிலே போய் குதித்தார். அந்த சமயத்தில் அப்பட்டணத்தில் காவல் புரிந்த யாழிமுகன் என்ற அசுர தலைவர் வீரமகேந்திரபுரிக்கு சென்றிருந்தான். அவன் மகன் அதிவீரன் என்பவன் ஆயிரம் வெள்ளம் சேனைகளுடன் நகரை காத்து வந்தான். அவனுடைய சேனை தலைவர் வீரசிங்கன் வடக்கு வாயிலே காவலுக்கு இருந்தான்.
காற்றினும் கடுகிய வேகத்தில் வான்வழியே வந்து குதித்த வீரபாகுதேவரை கண்டதும் வீரசிங்கன் கோபம் கொண்டான். தன்னுடைய கவலையையும் மீறி துணிச்சலாக வந்து குதித்தவன் யார் என்பதை காண ஐநூறு வெள்ளம் சேனைகளுடன் தன்னுடைய காவலையும் மீறி துணிச்சலாக வந்து குதித்தவன் யார் என்பதை காண ஐநூறு வெள்ள சேனைகளுடன் கடற்கரைக்கு விரைந்தான். வீரபாகுதேவரின் முன் சென்று, அடே, என் காவலை மீறி இங்கு வர துணிந்தா நீ யார்? உண்மையை சொல்லாவிடில் உன்னை கொன்று விடுவேன் என்று மிரட்டினான். வீரபாகுதேவர் அவனுடைய மிரட்டலை பொருட்படுத்தாது, நான் வீர மகேந்திரபுரம் சென்று சூரனை காணப்போகிறேன். என்னை தடுக்கும் எண்ணம் இருக்குமானால் அதனை மாற்றிக்கொள். என் வழியிலே குறுக்கிட்டவர்கள் பிழைத்ததில்லை. மேலே செல்ல எனக்கு வழிவிடு என்றார். அதை கேட்ட வீரசிங்கன் இடியோசை முழங்க நகைத்து வீரர்களை பார்த்து, நம்முடைய வலிமையை உணராது இவன் பேசுகிறான், இவனை கொல்லுங்கள் என்று சொன்னான். உடனே அசுர வீரர்கள் வீரபாகுதேவரை சூழ்ந்து கொண்டு ஆயுதங்களால் தாக்கினார். வீரபாகுதேவர் உடைவாளை உருவிக்கொண்டு பம்பரம் போல சுழன்று அவர்களுடைய தாக்குதலை முறியடித்தார். அவருடைய கையில் இருந்த வாள் இடப்புறமும் வலப்புறமும் மாறி மாறி எழுந்து இறங்கிய போது அசுர வீரர்களின் தலைகள் குலைகளை அறுத்து தள்ளுவது போல் சரிந்தன. அவர்கள் நினைத்து பார்க்கும் முன்பாகவே நாலா பக்கங்களிலும் பாய்ந்து ஆக்ரோஷத்துடன் தாக்கினார். அசுர சேனையில் நூறு வெள்ளம் பேர் அழிந்து போயினர். வீரசிங்கன் வஜ்ராயுதத்தை வீரபாகுதேவர் மீது பிரயோகித்தான். அதை வாளினால் துண்டித்த வீரபாகுதேவர் அவன் முன்பு பாய்ந்து அவனுடைய இரு கரங்களையும் வெட்டி எறிந்தார். பின்னர் அப்பட்டணத்தில் உள்ள மூன்று சிகரங்களுள் மத்தியில் சிகரத்தின் மீது பாய்ந்து ஏறினார். அந்த வேகத்தில் அங்கே காவலுக்கு இருந்த அதிவீரனும் மற்ற வீரர்களும் மெய்நடுங்கி நிலை குலைந்து கீழே விழுந்தார்கள். இலங்கா பட்டணமே கிடுகிடுவென்று ஆடி இடம்பெயர்ந்து கடலுள் மூழ்க ஆரம்பித்தது. பட்டணத்தில் இருந்த அசுரர்களால் தப்ப முடியவில்லை. அவர்களும் கடலில் மூழ்கினர். கதி கலங்கி இங்கும் அங்கும் நிலை தெரியாது பாய்ந்து அவர்களில் பலரை கடலில் இருந்த சுறா மீன்கள் கடித்து குதறின. நீரினுள் மூழ்கிய அதிவீரன் மெல்ல வெளிப்பட்டான். நகரத்தின் அழிவு அவனுக்கு தாங்க முடியாத கோபத்தை உண்டாக்கியது. அத்தகைய பயங்கர செயலை எந்த தேவர்களும் செய்திருக்க முடியாது. சூரனுக்கு குற்றவேல் செய்தவரும் அவர்கள் அத்தகைய செயலை புரிந்துவிட்டு தப்ப முடியாது என்பதை அவர்கள் நன்கு அறிவர். நான்முகனோ திருமாலோ செய்திருக்கவும் முடியாது. பின் யார்தான் செய்தது? அவன் யாராக இருந்தாலும் அவன் உயிரை பறித்தே தீருவது என்ற சீற்றமுடன் மேலே எழுந்த அதிவீரன் வீரர்களை ஒன்று கூட்டிக் கொண்டு வீரபாகுதேவர் முன்பு வந்தான்.
அடே, நீதான் இந்த காரியத்தை செய்ததா? இங்கிருந்து உயிருடன் நீ மீண்டு செல்வது என்பது இனி இல்லை என்று கர்ஜித்து வீரபாகுதேவரை தாக்குமாறு வீரர்களை நோக்கி உத்தரவிட்டான். வீரபாகுதேவர் தம் உடல் மீது படிந்துள்ள தூசியை தட்டி உதறுவது போல் அசுர வீரர்களுடைய தாக்குதலை அலட்சியமாக சமாளித்தார். அவர் திரும்பிய பக்கமெல்லாம் அசுர வீரர்களுடைய பிணங்கள் மலையாக குவிந்தன. அதிவீரன் வேலாயுதத்தை அவர் மீது பிரயோகித்தான். வீரபாகுதேவர் அதை தம்முடைய வாளினால் தடுத்து அழிக்கவே அவன் தண்டாயுதத்தை எடுத்தான். அது வீரபாகுதேவருடைய மார்பிலே மோதி பொடி பொடியாகியது. பின்னர் அதிவீரன் சூலத்தை வீச அதுவும் பயனற்று போய்விட்டது. திடுக்கிட்டு நின்ற அதிவீரன் உடனே கலகலவென்று நகைத்து, வீரனே, இந்த வாள் பிரம்மனால் அளிக்கப்பட்டதால் இதை எவராலும் வெல்ல முடியாது. உன் வாழ்வின் முடிவே இதனால் தீர்மானிக்கப்படுகிறது என்று கூறியவாறு வாளை உருவிக்கொண்டு வீரபாகுதேவர் மீது பாய்ந்தான். வீரபாகுதேவர் தம்முடைய வாளினால் அவன் தாக்குதலை தடுத்து சண்டையிட்டார். அதிவீரன் வாள் போரில் வல்லவன். அதிவீரன் வாள் போரில் வல்லவன். ஆகவே அவன் வீரபாகுதேவருடன் வெகு நேரம் போரிட்டான். எனினும் அவன் களைத்து போனான். வீரபாகுதேவர் அவனுடைய கைகளையும் கால்களையும் தலையையும் வாளினால் வெட்டி தள்ளினார். அதிவீரன் பிணமாகி வீழ்ந்தான். வீரபாகுதேவர் அசுர வீரர்களுடன் சண்டையிடுவதை நிறுத்தி வாளை உரையிலே போட்டுக்கொண்டு கால்களை உதைத்து கொண்டு வானிலே எழுந்தார். கந்தமான பர்வதத்தைப் போல இலங்கா பட்டணமும் நீரிலிருந்து வெளிப்பட்டது. இருந்த போதிலும் அந்நகரின் பெரும் பகுதி அழிந்துவிட்டது. இதன் தொடர்ச்சியை நாம் நாளை பார்க்கலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.